அண்ணாமலையை புரட்டி போட்ட சென்னையில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். நான் பேச வந்த வீடியோ இது கிடையவே கிடையாதுங்க. நான் பேச வந்த வீடியோ என்ன தெரியுமா? திருமாவளவன் அவர்களுக்கு இது தேவையா என்ற தலைப்பில் தான் ஒரு வீடியோவை பேச வந்தேங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்காரங்க இன்னைக்கு இணையதளம் முழுவதும் எங்க தலைவர் வாத்தியாரா அப்படின்னு அவருடைய புகைப்படத்தை போட்டு கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு இணையதளமாக இருந்தாலும் சரி, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியை பற்றி பேசல, மத்தியில் ஆளுகின்ற கட்சியை பற்றி பேசல, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பற்றி பேசல, ஆனால் விசிகா பற்றி பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த ஊடகத்தையும் ஒட்டுமொத்த அரசியலும் தன் பக்கம் திருப்பி இருக்கின்றார் தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால எங்களுடைய தலைவர் தான் வாத்தியாரா அப்படின்ற கணக்கில் புகழ்பாடி கொண்டு இருக்கின்ற போது திமுக கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றாக விசிகாவுக்கு எதிராக களம் இறங்குகின்றார்கள். தொல் திருமாவளவனுக்கு எதிராக களம் இறங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அவங்களுடைய குறிக்கோள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் அவர்களை கேவலப்படுத்துற மாதிரி இருக்குது. தவர் கூட்டணி விட்டு வெளியே போறதா இருந்தா போ, இல்லையா இதற்கெல்லாம் முடிவு கட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கிறது. அதுலேயும் இந்த கொங்கு ஈஸ்வரனா அவரால் தனித்து நின்று ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற முடியுமா? அவர்லாம் வந்து திருமாவளவனுக்கு ஒரு சாயம் அடிப்பது போல இருக்குது. அதுவும் இல்லாம அறிவுரை சொல்லி, யோ தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியெல்லாம் கெட்டு போதியா, அதனால இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியா அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறாரு. ஆனா திருமாவளவனுக்கும் அதை தாண்டி விசிகாவுக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருப்பது போலவே வந்து இந்த கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வரீங்களா?
திமுக கூட்டணியை நீங்கள் சொல்லுகிற அவர்கள் எல்லாம் உடைக்க முடியாது. அவர்கள் விடுதலை சிறுத்தைகளை மட்டும் குறிவைத்து செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது தேவையில்லாமல் திமுக கூட்டணி இங்கே இழுக்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகளை குறிவைத்து காய் நகர்த்துகிறார்கள். அதுதான் நடக்கிறதே ஒழிய ஏதோ திமுக கூட்டணியே முழுமையாக சிதைப்பதற்கான முயற்சியாக, ஏன்னா அது முடியாது அவர்களால், அதை அவர்களால் செய்ய முடியாது. அது அந்த கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை என்று சொன்னாலும் அனைத்து விஷயங்களுமே பொதுத்தளத்தில் இன்றைக்கு பேசப்படுகிறது. எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 மாதங்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சுற்றி நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு அதனுடைய தலைவர் இப்போதாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது அவர் கையில் இருக்கிறது. அவர் வைப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். எல்லா தலைவர்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். ஊடகத்தினுடைய அங்கங்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த பேச்சுக்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்கிறது. என்னுடைய வருத்தம் அதுதான். ஊடகத்தினுடைய கவனம், மக்களுடைய கவனம் இப்படி பிரயோஜனமே இல்லாத விஷயங்களிலே திசை திருப்பப்படுகிறது. ஆனால் இது மொத்தத்தில் ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு. தேர்தலை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அதாவது அதிமுக பாஜகவால திமுக கூட்டணியை உடைக்கவே முடியாதான் அவங்களால. ஆனா அவங்க விசிகாவை குறி வச்சிருக்காங்களாம். இவரு எதை வச்சு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார் இல்லையா, அந்த தருணத்தில் திமுக தவிர அதிமுக கலந்து கொள்ளலாம் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு. ஏன்னா அதிமுகவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மது ஒழிக்க வேண்டும் என்ற கருத்தியல் இருக்கிறது, அதனால் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னதின் மூலமாகவும், இரண்டாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று சொன்னதன் காரணமாகவும் நம்ம திருமாவளவன் அவர்கள் பதவிக்கு ஆசைப்படுகின்றார். கூட்டணி கட்சியில் நாங்கள்லாம் இருந்தோம்னா நாங்கள் திமுகவுக்கு எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு பதவி ஆசையெல்லாம் கிடையாது. திமுக வெற்றி பெற வேண்டும், திமுக தலைமை குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி ஆள வேண்டும், எங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க உச்சபட்ச பதவியில் இருந்தாங்கன்னா நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நாங்கள் என்ன தேத்திக்க முடியுமோ அதை தேத்திக்குவோம், அதனால் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஆனால் திருமாவளவன் மாதிரி பதவிக்கு ஆசைப்படுறவங்க நாங்கள் கிடையாது. இப்படி பதவிக்கு ஆசைப்படுறதுனால தான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க விசிகாவை குறி வைக்கிறாங்க, ரெண்டாவது திருமாவளவனை குறி வச்சு செய்கிறாங்க. அவங்களால திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்த முடியாது, திமுக கூட்டணியை குறி வைக்க முடியாது, விசிகாவை குறி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, பதவி வெறி பிடிச்சி அலையிறாங்க அப்படின்ற ரேஞ்சில் நம்ம கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கின்றார். ஏன்னா கடந்த காலங்களில் அதிமுகவுடன் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தார். அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாங்க. இந்த தமிழகத்தில் திமுக வலுவாக இருக்கணும்னா அதிமுகவும் வலுவாக இருக்கணும், பாஜகவுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அதனால் அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் சூப்பராக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றியிருக்கின்றார். அவர் ஒரு சாதாரண மனிதர். அவர் கீழ்மட்டத்திலிருந்து எப்படி உயர்ந்தார் என்று தெரியும். அப்படி உயர்ந்த பிறகு ஒரு ஆள் அவரை அடையாளம் காட்டினாங்க. அடையாளம் காட்டின பிறகு கட்சியை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு பாருங்க, எத்தனை தோல்வி. அதனால இதற்கு பிறகும் பாஜகவுடன் இணையக்கூடாது. ஏன்னா எல்லா மாநிலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வச்ச கட்சிகள் எப்படி உடைக்கப்பட்டிருக்கிறது, பிறகு பாஜக எப்படி வளர்ந்திருக்கிறது. அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் தனித்து இருக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக நலன் சார்ந்து பேசுனதாக இவங்கெல்லாம் நினைச்சுக்கிறாங்க. எங்க திமுக கூட்டணி இருக்கும் கூடங்கெல்லாம் நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அதிமுக அறிவுரை சொன்னதே வந்து பாஜக வளர்ந்து வருது, அதுக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி டவுட்டு அவுட்டு. ஆனா அப்படியெல்லாம் சேராம அதிமுகவை பாசமாக பேசி அதிமுகவுடன் கூட்டணிக்கு வர மாதிரியே பேசி பேசியே கடைசியில் அதிமுகவை தனித்து விட்டுட்டார். இப்படி அதிமுகவுக்கு பாசமா பேசுறாரு. அதனால நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தான் ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் இல்லாமல் திமுகவை எதிர்த்து போராட்டம் நடத்துறது விசிகா மட்டும்தான். அதனால விசிகா வெளியே வரும் என்ற எதிர்பார்ப்புடன் எதிர்கட்சிகள் விசிகாவை குறிவைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா காய் நகர்த்துறாங்க. ஆனால் எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால இது விசிகாவுடைய உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த கூட்டணியும் பாதிக்கிறது. அது மட்டும் இல்லை, ஊடகத்திலிருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் சொல்றார். அது மட்டுமல்ல, தேர்தல் வரத்துக்கு 1.5 ஆண்டு காலம் இருக்குது. இப்போவே இவ்வளோ பெரிய சர்ச்சையா? இதனால் வளர்ச்சி தான் பாதிப்படையுது. அதனால் பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் முடிவு கட்டுவார் என்று நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். என்ன வளர்ச்சி இருக்குது திமுக ஆட்சியில், என்ன பாதிப்படைஞ்சு போச்சு? கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் சொல்கிறாரு, வெள்ளத்தில் மக்களை மிதக்க விட்டீங்க, வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறான். அந்த விஷயத்தை பற்றி பேசாத ஊடகம் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பற்றி பேசி திசை திருப்புகிறது. உங்களை பெருவெள்ள மழையில தவிக்க விட்ட மக்களுடைய எதிர்ப்பிலிருந்து காப்பாற்றிருக்கிறது ஊடகம். அதே மாதிரி விசிகாவை விமர்சிப்பதன் மூலமாக அதானிக்கும் திமுகவுக்கும் இருக்கின்ற தொடர்பு ஒட்டுமொத்தமாக மறந்து போய்விட்டார்கள் மக்கள். அதையெல்லாம் தாண்டி திருப்பூரில் ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க 3 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த விசாரணை எந்த அளவில் இருக்குது? குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டிங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் திமுகவுக்கு எந்தவித பாதிப்பும் வராத அளவுக்கு தான் விசிகா வச்சு காலத்தை ஓட்டிட்டு இருக்குது ஊடகம். ஆனால் ஏதோ வளர்ச்சி பாதிப்படைஞ்சு போச்சான் இங்கே விசிகா பற்றி தொடர்ச்சியாக பேசுவதன் மூலமாக. அதனால் எல்லாவற்றுக்கும் முடிவு கட்ட வேண்டும், முடிவு கட்டுவார் என்று எதிர்பார்க்கின்றோம், எங்கள் கூட்டணியெல்லாம் உடைக்க முடியாது அப்படின்னு நெஞ்ச நிமித்தி பேசுகிறாரு கொங்கு ஈஸ்வரன். சென்னையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒவ்வொரு மனிதனையும் கண்டிப்பாக புரட்டி போட்டிருக்கோம். அப்படியேப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. அதை பற்றியெல்லாம் அந்த ஊடகம் பேசாமல் உங்களை காப்பாற்றி கொண்டிருக்குது. விசிகாவை வச்சு செய்வதன் மூலமாக உங்கள் ஆட்சி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. மக்கள் அதிருப்தி இல்லாமல் இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் சுகமாக கடந்து போய் கொண்டிருக்கின்றீர்கள். சென்னையில் நடந்த விஷயத்தை ஊடகம் சோக நிகழ்ச்சி போட்டு ஒளிபரப்பு செய்திருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் திமுக எதிராக எப்போ திரும்பியிருப்பாங்க. சென்னையில் நடந்த நிகழ்ச்சி மாதிரி வேற மாநிலத்தில், குறிப்பாக பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் நடந்து போயிருந்தா இந்நேரம் ஊடகம் எப்படியெல்லாம் கதறி இருக்கும். இந்நேரம் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெழுகுவத்தி ஏந்திருப்பாங்க, எத்தனை பேர் கண்டன அறிக்கையை அப்படியே பரபரன்னு பறக்க விட்டுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கிறது அதை பற்றி ஊடகமும் பேசல, நியூஸ் 24 என்று நினைக்கிறேன் அந்த ஒரு சேனல் தான் பேசியிருக்குது. அதை குறிப்பிட்டு தான் அண்ணாமலை அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிந்திருக்கிறார். என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி கல்லூரியில் படிக்கிறாங்க. அவங்க கல்லூரிக்கு போகின்ற போது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காம வெறி பிடிச்ச நாய்கள் அந்த மாணவியை அந்த காம வெறி பிடிச்ச பெண் நண்பர்கள் உதவியுடன் வந்து பாலியல் அத்துமீறல் தொடர்ச்சியாக ஒரு வருட காலம் செஞ்சிருக்கிறாங்க. பார்த்துங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவியை ஒரு வருட காலமாக பாலியல் அத்துமீறலுக்கு சென்னையில் இருக்கிறவன் செஞ்சிருக்கிறான். இது கூட கொடுமை இல்லை. இந்த விஷயமானது காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது. பெற்றோர் போய் புகார் அளிச்சிருக்கிறாங்க. கடைசியில் குற்றவாளி 7 பேர். அந்த 7 பேரையும் கூப்பிட்டு காவல்துறையானது எச்சரிக்கை பண்ணி அனுப்பிவிட்டுக்கிறாங்க. எப்பேற்பட்ட அவலம் பார்த்தீங்களா? நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்ணாலேயே இதை தாங்க முடியாது. அதுவும் ஒரு வருஷம்.
ஆனால் மனநிலை சரியில்லாத அந்த பெண்ணால் தனக்கு என்ன நடக்குது என்று கூட தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தில் தொடர்புடைய 7 பேரையும் எச்சரித்து விட்டிருக்காங்கன்னா காவல்துறை. இந்த காவல்துறைக்கு இந்த மாதிரி கொடூர விஷயத்துக்கெல்லாம் எச்சரிக்கையோடு விட்டுவிட வேண்டும் என்ற அதிகாரத்தை யார் கொடுத்தது? இது நான் கேட்கல, அண்ணாமலையே கேட்டிருக்கின்றார். உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? பிறகு என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளான பெண்ணினுடைய உறவினர் போயிட்டு காவல் நிலையத்தில் அழுத்தம் கொடுத்திருக்கிறார். மீண்டும் புகார் அளித்திருக்கின்றார். அந்த புகாருக்கு பிறகுதான் 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 5 பேரை தேடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஏப்பா ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சம்பவங்கள் வெளி மாநிலங்கள் எங்கேயாவது நடந்தால் உண்மையான விஷயங்கள் வெளிவருவதற்கு முன்பாகவே வந்து 4 பக்கத்துக்கு அறிக்கை விடுவீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுது நீங்கள் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? அதனால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்கிற மாதிரி சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார். இதுவே உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? சமூக போராளிகள், இயற்கை ஆர்வலர்கள், நடிகர்கள், அது மட்டும் கிடையாது, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க, கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க, ஊடகங்கள் எல்லாரும் வரிசையில் வந்து நின்று இருக்க மாட்டாங்க. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகம் கூட நேரடியாக போயிட்டு கள ஆய்வு செய்யாது. ஆனால் இங்கே இருக்கின்ற ஊடகம் அங்கே போய் கள ஆய்வு செய்யும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அவலங்களை மறைக்கணும் இல்லையா? அந்த ஒரே காரணத்துக்காக தான். ஸோ இந்த சம்பவம் அண்ணாமலை மட்டும் புரட்டி போடல, என்னையே புரட்டி போட்டிருக்குது. ஏன்னா தனக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாத அளவுக்கு மனநிலை பாதிப்படைந்திருக்கக்கூடிய ஒரு மாணவியை இந்த அளவுக்கு சீரழித்திருக்கின்றார்களே, இதை பற்றி எந்த ஊடகமும் பேசலே என்கின்ற போது தான் நமக்கு ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சியாக இருக்கிறது. கொஞ்சமேனும் நடுநிலையாக பேசணுமா இல்லையா? சரி, இப்படியெல்லாம் காப்பாற்றி இந்த ஆட்சியை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறீங்க? இன்னைக்கு ஏதோ ஒரு மாணவிக்கு நடந்து போச்சு, நாளைக்கு உங்கள் வீட்டில் நடந்தால் கூட ஊடகங்கள் இப்படி தான் அமைதியாக இருக்குமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே எழுகிறது. சரி நண்பர்களே, நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ எதிர்பார்த்து தான் பிற கட்சிக்கு போக வேண்டும் என்ற நோக்கத்தினால தான் காய் நகர்த்துகின்றார். அதற்காக தான் பிற கட்சிகள் விடுதலை சிறுத்தை கட்சியை நோக்கி இல்லை குறிவைத்து இதையெல்லாம் செய்யுது. கூட்டணி கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கொங்கு ஈஸ்வரன் போன்றவங்கெல்லாம் மிரட்டுகின்ற நிலைக்கு தொல் திருமாவளவன் வந்துட்டாரே அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இதெல்லாம் திருமாவளவனுக்கு தேவையா என்ற கேள்வியை எழுகிறது. அவர் பல முறை சொல்லி போட்டார், யோ கூட்டணியை நான் தான் ஏன் உருவாக்கினேன், நான் எங்கேயும் போக போகிறது இல்லையா, நான் இங்கே தான் ஏன் இருக்க போகிறேன்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை தொடர்ச்சியாக வெற்றி பெறுது. அந்த கூட்டணியை எப்படியாவது சிதைக்கணும், உடைக்கணும் அப்படின்னு அதிமுக பாஜகக்கெல்லாம் நோக்கம் இருக்கத்தான் செய்யும். அதற்காக விசிகாவை பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் விசிகா ஒருபோதும் அதற்கு இலக்காகாது. அதனால் அவங்களுடைய ஒட்டுமொத்த குழப்பத்துக்கும் நாங்கள் காரணம் இல்லை அப்படின்றதும் நான் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டின் பொழுதே வந்து ஒட்டுமொத்தமாக விளக்கம் அளித்து விட்டேன். எங்கே விளக்கம் அளித்தார் என்று பார்க்கின்ற போது விகடனிடத்திலே சொல்லிட்டாராம், ஏப்பா விஜய் வரதா சொல்லியிருக்கிறீங்க, இந்த மாநாட்டில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அரசியல் எதிரி என்று விஜய் சொல்லிட்டார். நான் மாநாடு ஏறினேன்னா அவ்வளோதான், பிரச்சனை பெருசாக ஆகிப்படும். ஏற்கனவே விசிகா பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்குது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் விசிகா வச்சியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 1000 பேர் வந்து இதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு அந்த நடவடிக்கை எடுக்கணும், இவரை கட்சி விட்டு நீக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க விருப்பப்படுற மாதிரி அவங்க நினைக்கிற நேரத்தில் அதெல்லாம் நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அது நடக்காது. யாருடைய நிர்பந்தத்துக்கும் நான் ஆளாகிறவன் கிடையாது. முடிவெடுப்பேன், தெளிவாக எடுப்பேன், எப்போ எதை செய்யணுமோ அப்போ நான் செய்வேன். அவங்க நினைக்கிற போதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பதிலடி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு வாயாக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கடைசியில் ஐயோ திமுக சும்மா இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் சும்மா இல்லடாப்பா, அங்கே நான் இல்லடாப்பா, இத்தனை நாளும் நம்ம சொல்கிறத கேட்டு இந்த கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு நமக்கு எதிராக பேசுதா, நான் போகிறேன்டா சாமி அப்படின்னு கூட்டணி விட்டே ஓடி வந்துடுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு எதற்கும் ஆகாத கட்சிகள் எல்லாம் தனித்து நின்று ஒத்த கவுன்சில் கூட பெற முடியாத கட்சிகள் எல்லாம் திருமாவளவனுக்கு நெருக்கடி கொடுக்குது. இதெல்லாம் அவருக்கு தேவையா அப்படின்றது நம்முடைய எண்ணம். சரி, சென்னையில் நடந்திருக்கக்கூடிய அதிர்ச்சி சம்பவத்துக்கு திமுக அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.